விமான பயணிகளுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக சென்னையிலிருந்து சிங்கப்பூர் செல்ல வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் என்ற விமான கட்டணத்தில் பயணிகளுக்கு பெரும் சலுகையை வழங்கியுள்ளது. சிங்கப்பூர் ஏர்லைன்ஸின் குறைந்த கட்டண துணை விமான நிறுவனமான ஸ்கூட் விமான நிறுவனம் இந்த சலுகையை வழங்கியுள்ளது. இந்த சலுகையானது ஒரு வழி பயணத்திற்கு மட்டுமே என்றும் கூறியுள்ளது. இந்த சலுகையானது ஜூலை இரண்டு செவ்வாய்க்கிழமை முதல் ஜூலை ஏழு ஞாயிற்றுக்கிழமை வரை மட்டுமே கிடைக்கும். சென்னையிலிருந்து சிங்கப்பூர் செல்ல ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் என்ற விமான கட்டணத்திலும், விசாகப்பட்டினத்திலிருந்து மெல்போர்ன் வரை நீண்ட தூரம் செல்ல பதினையாயிரத்தி தொள்ளாயிரம் என்ற விமான கட்டணத்திலும், கோயம்புத்தூர், திருவனந்தபுரம் மற்றும் விசாகப்பட்டினம் போன்ற முக்கிய நகரங்களிலிருந்து குறைந்த கட்டணத்தில் இந்த இந்த சேவைகள் தொடங்கும் என கூறியுள்ளது. அதேபோன்று கோயம்புத்தூரிலிருந்து கோலாலம்பூருக்கான விமான டிக்கெட்டின் விலையானது ஏழாயிரத்தி எண்ணூறு என்றும் கூறியுள்ளது. குறைந்த செலவில் பயணம் செய்ய நினைப்பவர்கள் இந்த சலுகைகள் மூலம் தங்களது முன்பதிவுகளை முன்பதிவு செய்யலாம் என ஸ்கூட் விமான நிறுவனம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.